Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த rin கவரையும் விம் கவரையும் வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கே இது ரொம்ப அழகாக இருக்கும், நமக்கு தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. இது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப விஷயத்துக்கு நம்மளுக்கு நிறையா யூஸ் ஆகும். அது எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாங்கிறது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு நைன் டிப்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதோட வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி Vim cover twenty rupees packet தான் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இதோட பெருசு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது எப்படி வந்து யூஸ் பண்ணலான்றது பார்க்கலாம். இதுக்குள்ளே இதுக்குள்ளே இருக்க கொஞ்சம் நஞ்சம் லிக்விடை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஒரு பவுலில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது யூஸ் ஆகும். அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உள்ள தள் தண்ணி வந்து ஃபில் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா கட்டி ஆனதுக்கப்புறம் இது வந்து ஐஸ் பேக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஒத்தனை கொடுக்கறதுக்கெல்லாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மெடிக்கல்லையோ இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டல்லையோ ஐஸ் பேக்குன்னு கேட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வெல்க்ரோ போட்டு ஒட்டி அதுக்கப்புறம் அப்படியே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லை. மேலே அந்த கிளாத் அந்த வெல்க்ரோவோட ஒட்டுறது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. நம்மளுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து ஷோல்டர் பெயினுக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு ஐஸ் பேக் வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. அந்த ஐஸ் பேக்கு இதுவும் பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. இது இந்த அளவு இது மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். இது அப்படியே எடுத்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த கவருக்குள்ளே போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வெல்க்ரோ ஒட்டி நம்ம வந்து இதையே நம்ம வந்து எப்படி அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா bag reuse, school bag reuse ஐடியாலேயே நான் வந்து இது கொடுத்துருப்பேன். அந்த இது நம்ம வந்து ஷோல்டரில் மாட்டுற இடத்துல இந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அட்ஜஸ்டபிள். அந்த இடம் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம எந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி விம்மோட ஐஸ் பேக்கை வந்து வச்சு இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணி இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா டைட் ஆகிக்கும். ஹாஸ்பிட்டலில் கொடுத்த ஐஸ் பேக் எப்படி வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து வச்சு வந்துட்டு டைட் பண்ணி விட்டோம்னா அதே மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இதுவும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த லே இந்த லென்த்து மட்டும் பார்த்திங்கன்னா வந்து பத்தாமல் இருக்குது. கால் தொடக்கிட்டுலாம் நம்ம வந்து வைக்கும் போது நம்மளுக்கு வந்து பத்தாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இன்னும் கொஞ்சம் லென்த்தி பீஸை வந்து வச்சு ஜாயின் பண்ணி அந்த இதை வந்து கொஞ்சம் பெரிய சர்க்கிளாக நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் காசு கொடுத்து இந்த மாதிரி ஐஸ் பேக் வந்து வாங்கவே தேவையில்லை. நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து லூஸ் ஆகி கழண்டு வந்துக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த rin கவர் வந்து இந்த மாதிரி வந்து மேலேருந்து அந்த மூடி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து கீழே இறக்கி இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலே இருக்கிற பார்ட் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக நான் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் க வந்து இறக்கி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படி வேணான்னா நீங்கள் வந்து ஃபுல் லென்த்தே வந்து ஒன்றை கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கவரை நம்ம வந்து ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லாவே கீழே பாட்டம் வந்து நம்ம நல்லாவே வந்துட்டு அகலமாக இருக்கும். நம்ம அப்படியே வச்சோம்னா கூட அப்படியே வந்து ஸ்டேபிளாக நின்றுக்கும். நம்மளுக்கு எந்த இதுவும் ஆடி கீழே விழுறதுக்கு வாய்ப்பில்லை. நம்ம இதை வந்து நிறையா விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்ட் ஒன்லேயே இது இதை வந்து வச்சு நிறைய விஷயத்துக்கு நான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க லிக்விட் ஐட்டம்ஸு க்ளீனிங் லிக்யூடு, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது, இந்த இந்த மாதிரி ஹேர் ஆயில்ஸு, பவுடர்ஸு அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாமே வந்து ஒரு ஸ்டாக் வாங்கிட்டு வந்து வைப்போம் பார்த்திங்களா மந்த்லி பட்ஜெட்க்கு. அந்த மாதிரி இருக்கிறது கூட இந்த மாதிரி அழகாக வந்துட்டு ஒரு ஸ்டோரேஜ் ப பேஸ்கெட் மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இதே கவரையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கிற கவரை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி போட்டு வைக்கிறது இதாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு இல்லைனா ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஆனியன், கார்லிக்கு அந்த மாதிரி கூட நம்ம வந்து போட்டு இது வந்து ஒரு பேஸ்கெட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் போட்டு இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் போட்டு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். பட் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் போகிறதா இருந்தால் நல்லா அதை வந்து ந நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு அழகாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி போடுற கவரை இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த கவரையே வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிற பீஸை மட்டும் இந்த மாதிரி நான் வந்து ஒரு கர்வ் மாதிரி கட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிறத மட்டும் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஒரு கவராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நான் வெல்க்ரோ வந்து இந்த மாதிரி ஸ்டேப்லர் பின் வச்சு நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே அந்த க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பீஸை வந்து வச்சு கரெக்டாக மூடி பார்த்து எந்த இடத்துல கரெக்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நான் வச்சு இந்த மாதிரி பின் பண்ணிக்கிறேன். இப்படி வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுற ஒரு பவுச்சாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த பக்கம் ரெண்டு சைட்லேயும் வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் வந்து இந்த சைடில் ஒன்று இந்த சைடில் ஒன்று வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே க்ளோஸ்டாக இருக்கும். பாட்டம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா அகலமாக இருக்கிறதுனால நிறைய ஸ்டோரேஜ் வந்துட்டு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். நம்ம வந்துட்டு ஒவ்வொரு குழம்பு வைக்கிறதுக்கும் ஒவ்வொரு இது நான் வந்து இந்த மசாலா பாக்கெட்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த பாக்கெட்லாம் அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்படியே வச்சுட்ருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கூட நம்ம ஒரே இடத்துலையே வச்சு இந்த மாதிரி வெல்க்ரோ இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஒட்டி வச்சு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வேணாம் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெல்க்ரோ இருக்கிற பார்ட்டை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு கூட ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட் மாதிரி கூட நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இருந்தாலும் வச்சுக்கலாம், நல்லாவே நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பீஸ் நம்ம வந்து இருந்துச்சு பார்த்தீங்களா, கீழே வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு விட்டு கட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி சைடு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு விட்டு இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த இப்போ கட் பண்ண பார்த்தீங்களா அந்த இடத்த மட்டும் இந்த மாதிரி ஸ்டேப்லர் பின் போட்டு அந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு இந்த இடம் மட்டும் ஓப்பனாக இருக்கும். கீழே இருக்க மூடி வந்து கழட்டி எடுத்துடலாம். இந்த ரின் கவரில் இருந்த லிக்விட் எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி இதில் ஊற்றி நான் வந்து வச்சுருக்கேன். பழைய பாட்டிலில் பழைய rin பாட்டிலில். இந்த மாதிரி நான் குட்டியாக ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா குட்டி வாட்டர் பாட்டிலில் மேலே மூடி மட்டும் ஓட்டை போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த இடத்துல கரெக்டாக அந்த ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே இந்த இது வந்துட்டு கரெக்டாக உள்ளே ஃபிட் ஆகிக்குது. இப்படி வச்சு இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஒரு புனலாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தவிர இது எல்லாமே இதில் வந்து புனலாக யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம ஹேர் ஆயில் சின்ன பாட்டிலில் ஊற்றி நம்ம யூஸ் பண்ணுறது, எங்கேயாச்சும் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். நம்ம வந்து இப்போ வீட்லேயே நிறைய பேர் ஹேர் ஆயில் வந்துட்டு ரெடி பண்ணுறோம். அந்த மாதிரி ஹேர் ஆயிலை கூட நம்ம வந்து யூஸ் ப எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றின அந்த லிக்யூடை வந்து என்ன இதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் ஸ்க்ரீன்லாம் இருக்கும். அந்த ஸ்க்ரீனை வந்து நம்ம அடிக்கடி எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். அந்த மாதிரி டைமில் இதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு வாசனையாகவும் இருக்கும். அடிக்கடி வந்துட்டு நம்ம வாஷ் பண்ண மாதிரி ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அடிக்கடி நம்ம போய் அதில் வந்து கையை துடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாச்சும் டக்குன்னு வந்துட்டு டவல் ஏதாவது இல்லைன்னா அந்த மாதிரி போய் துடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெட்டுக்கு கூட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஷோஃபா கவரு, ஷோஃபாக்கு அந்த மாதிரி கூட நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் நல்லா நம்மளுக்கு வந்து வாசனையாக இருக்கும். நம்ம இந்த ம மழை டைமில் நம்மளுக்கு வந்து வீடு ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா லைட்டாக, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வீடே வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கும் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு நம்ம அந்த மூடி இருக்கிற இடத்துல கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து இந்த சைடை மட்டும் மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிட்டா இந்த மாதிரி லென்த்தி பீஸாக கிடைக்கும். அதை வந்து இந்த மாதிரி வச்சு அந்த இது ப்ளூ ப்ளூ கலருக்கு வந்து வெளியே வர மாதிரி இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த ஒயிட் கலர் வெளியே வர மாதிரி இப்படி திருப்பி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி ஸ்டேப்லர் பின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து க்ளூ நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டுற மாதிரியான க்ளூ வந்து ஒட்டி கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டேபிள் பின் எடுத்து பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ணலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வீட்டில் கொடையெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி வந்து இது வந்து சுற்றி வந்து நம்ம போட்டு வைக்கிறதுக்கு ஒரு கிளிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இது வந்து பிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து அப்படியே இப்படி மாட்டி விட்டாலும் இப்படி விரிஞ்சிக்கிட்டு இருக்கும். நம்ம இப்படி ஒரு இடத்துல வந்து கீழேயே வச்சாலுமே இந்த மாதிரி இப்படி பரவலாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நிறைய இடத்த அடைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி நம்ம எப்பயுமே கொடையை வந்து சுருட்டுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரியே சுருட்டி இந்த இது சர்க்கிள் ஷேப்பில் ஒரு ஹோல் மாதிரி செஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த கொடைக்குள்ளே வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொடை வந்து பிரிஞ்சு வராது. நம்மளுக்கு நம்மளுக்கு எப்பயும் வந்து ஃபஸ்ட்டு அந்த கிளிப்பு போடுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளுக்கு நீட்டாக அந்த மாதிரி தொங்க விட்டாலும் அப்படி வச்சாலும் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ பெருசு வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கனாலும் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி திக்னஸ் இந்த அளவுக்கு வர மாதிரி கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்மளோட விஷ் தான். இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பசங்க கொடையாக இருந்தால் அதில் வந்து சுத்தமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கொடைக்கெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். இதை வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கட்டைப்பையெல்லாம் இருக்கும். அது நம்ம என்னதான் சுருட்டி சுருட்டி வச்சாலும் மறுபடியும் மறுபடியும் அது கிளஞ்சி விரிஞ்சிட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி கட்டைப்பைக்கு கூட நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ பெருசு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட one inch one inch one inch அளவுக்கு கூட நீங்கள் வந்து சும்மா அதை வந்து நம்ம உள்ளே தான் சொருகி வச்சா அதை வந்து விரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி ஒன் இன்ச் ஒன் இன்ச் வர மாதிரி கூட கட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். இதை வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீனுக்கு கூட நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரீனை வந்து இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துட்டு ஒரு ப்ளீட் மாதிரி எடுத்து கூட நம்ம அழகாக இந்த மாதிரி போட்டு வச்சோம்னா பார்க்குறதுக்கும் டீசெண்டாக இருக்கும், வீடு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் தள்ளி ஸ்க்ரீனை தள்ளி விட்டாலும் அது மறுபடி மறுபடியும் நம்மளுக்கு வந்து சென்டரில் வர மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அழகாக பிடிச்சி நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த திக்னஸ் வேணும்னா நீங்கள் சின்னதாக பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போகிற கவரை நம்ம இந்த மாதிரி அழகாக யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.